நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, ஐநூறு ரூபா. நண்டு நண்டு. ஓடியா நண்டு. இது நண்டு, நண்டு மத்த நண்டா?
இல்ல இல்ல, உயிரோட தான்.
உயிராதான் இருக்கு, மத்த தானா? ஓடியா இருநூறு, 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 இருநூறு. பத்தி கொண்டு பாருங்க. இருநூறு, இருநூறு, இருநூறு. நண்டு நண்டு இருநூறு, இருநூறு, இருநூறு. விற்காதா நண்டு? இருநூறு, இருநூறு, இருநூறு.
ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது. இது அதிகம் மழை மீன். எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது. யாருறானே இப்படி?
எட்நூறுவா விடு.
எட்நூறு, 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 எட்நூறு. பெரிய எட்நூறு கேளுங்க. எட்நூறு, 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 எட்நூறு. எங்க வடகர சொல்லட்டுமா? உடனே சொல்லு. எட்நூறு.
ஆ, எடு பெருசா டேய், அப்படியே எடு பெருசா தூக்கு. சீ, பெருசா எடு.
அது தூக்கிட்டு பெருசு தூக்கிட்டு வா. என்ன ஏழை காசு வாங்காதா?
ரூபா. முன்னாடி வந்தா மடம் வாங்கிருப்பியா? முந்நூறு, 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 முந்நூறு. ஆமா, மாடவா மாடவாய். முந்நூறு, முந்நூறு, முந்நூத்தி ஐம்பது, முந்நூத்தி ஐம்பது, முந்நூத்தி ஐம்பது, முந்நூத்தி ஐம்பது, முந்நூத்தி ஐம்பது, முந்நூத்தி ஐம்பது. நண்டு ஐம்பது ரூபா போகுமா? முந்நூத்தி ஐம்பது, முந்நூத்தி ஐம்பது, முந்நூத்தி ஐம்பது, முந்நூத்தி ஐம்பது கொடுக்கா. நானூறு ரூபா காட்டுத. தூக்க கீழே கொட்டலாம். முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முந்நூத்தி ஐம்பது. ஓரா ஓரா.
முந்நூறு, முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, நானூறு, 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 நானூறு.
முன்னூத்தி ஐம்பது, மா,
ஏமா காஞ்சி கடமா. நானூறு, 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 நானூறு.
ரெண்டு பேரும் கறி
காஞ்சி கடுமா.
எழுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது.
யார் நீ கேட்கல, நாங்க ரெண்டு பேர் தான் கேட்டிருந்தோம்.
மூணு பேர் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது.
அவங்க தான் கேட்டாங்க.
எட்நூறு, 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 எட்நூறு.
சொர்ண கடிச்சிருக்க நீ.
எட்நூத்தி ஐம்பது, எட்நூத்தி ஐம்பது,
அதான் எட்நூறு நான் கேட்ட சொல்லக்கூடாது.
எட்நூத்தி ஐம்பது, எட்நூத்தி ஐம்பது,
எழுநூத்தம்பது கேட்டா எட்நூறுவா கேட்ட சொல்றேன்.
எட்நூத்தி ஐம்பது, எட்நூத்தி ஐம்பது, தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம்,
அவங்க ஊருக்கு
தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது.
மேலே கிலோ ஐநூறுரூவா போடுவாங்க.
ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, அறுநூறு, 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 அறுநூறு. ஓடியா அந்த கூடியில கொட்டு. நான் அறுநூத்தி ஐம்பது ரூபா கொண்டா. ஓடியாப்பா, ஓடியாப்பா. அண்ணியே, இவ்வளவு நேரம் ஏன் வரல? பார்த்து தரத்தெல்லாம் வந்தது.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயா?
வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா கேட்குறாங்க. அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, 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 எழுநூறு. அண்ணே, நான் உங்களை கூடுப்பா. எழுநூறு ரோஸ் கலர் சேலை கூடு. எழுநூறு, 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 எழுநூறு. ஓடியா இந்தாம்மா, எடுமா, கொண்டாம்மா. எழுநூத்தி ஐம்பது கொண்டா. ஐம்பது ரூபாய், ஐம்பது ரூபாய், சீக்கிரம். அப்பா இந்த காலாக்கு மேல போடு. வேற காலாக்குதா பாரு. பெரிய மீன் ரெண்டு எடுத்து போடு. எடு, எடு, இன்னொன்னு எடு.
ஏழோடு ஐயா.
ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஐநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, அறுநூறு, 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 ஆயிரத்தி அறுநூறு, அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு.
பாரு, கூட பாரு மீனை. பாரு.
சதியை தொட்டு பாரு. ஏன் நீ பூனார கூட சதியை தொட்டு
பாரு. பாரு.
ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு, எட்நூத்தி ஐம்பது, எட்நூத்தி ஐம்பது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரம், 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 ரெண்டாயிரம். அந்த அம்மா கேட்கல, இதான் கேட்டுக்குது. ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, நூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது. ஓடியாப்பா கூடக்கார, ஓடியா. ரெண்டு எடுத்து போடுப்பா. எடுத்து போடு, எடுத்து போடு. போட்டுச்சுன்னா போடுறேன்.
ஏழோடு ஏழு ஏழோடு.
சரி, பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் போகிற மூணு நாள் டைம் பன்னெண்டாயிரம்.
எடு எடு எடு.
நன்றி.
ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, இரநூறு, இரநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு. வாய மூடிட்டு கம்முனு இரு. எடுத்து காமிக்க.
அம்மாடா மீனே விட மாட்டேன் உனக்கு.
ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது, ஐம்பது, இருநூறு, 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 ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு, ரெண்டாயிரத்தி
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
எடுத்து போடுவோம்.
ஓட ஓட ஓட
கூட.
ஆயிரத்தி ஐநூறு கேக்குறாங்க.
அவனை கேட்கணும்.
ஐநூறு ஐநூறு
கொஞ்சம் விலையா கேக்குறாங்கன்னா வந்து மீனை வச்சு
ஐநூறு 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 ஐநூறு.
போதும்.
ஐம்பது ரூபா கொடுங்க, ஐம்பது ரூபா கொடு.
காலை அறுத்துதான் போதும்.